ஹாய்! இன்னைய வரைக்கும் இந்த ஜூஸரை பற்றி நிறைய பேர் கேட்டுகிட்டே இருக்கீங்க. இது சுஜாதா பிராண்டோட ஜூஸர். 6 வருஷமாக யூஸ் பண்ணிகிட்ருக்கேன். எங்கள் அப்பா வாங்கி கொடுக்கும்போது இது 5200 இருந்தது. இப்போ 6000 ப்ளஸ் ஆயிருக்கு. ஒர்த்தா ஒர்த் இல்லையான்னு கேட்டிருந்தீங்க. ஒர்த் பையிங் தான். ஏன்னா நான் 6 இயர்ஸாக யூஸ் பண்ணுறேன். சூப்பராக ஜூஸ் எடுக்குது. அது மட்டும் இல்லாமல் இது வந்து இவ்வளோ காசாக இருக்கே, வேறு ஜூஸர் சஜஸ்ட் பண்ணுங்கன்னு சொல்லியிருக்கீங்க. வேறு ஜூஸர் நான் ஒன்றும் பார்த்து எதுவும் வாங்கலை. ஸோ அப்படி வாங்கினேன்னா உங்களுக்கு சொல்கிறேன். ஆனால் இந்த ஜூஸர் எனக்கு கேட்டிங்கன்னா பெஸ்ட்டு ஜூஸர்னு தான் சொல்லுவேன். இன்றைக்கி என்ன பிரேக்ஃபாஸ்ட் பண்ணேன்னு பார்த்தீங்கன்னா, இட்லி, தேங்காய் சட்னி, கூடவே வந்து சிறுபருப்பு சாம்பார் வச்சுட்டேன். கொஞ்சம் வேக வேகமாக பண்ணியிருந்தேன். ஏன்னா இன்றைக்கி ஹாஸ்பிட்டல் போக வேண்டிய வேலை இருந்தது. ரொம்ப நாளாக எனக்கு வந்து தலைவலி, கண்ணு வலிலாம் இருந்துக்கிட்டே இருந்தது. சரி செக் பண்ணிட்டு வந்துருமேன்னு கிளம்பிட்டோம். நம்ம தான் ஃபஸ்ட்டு சீக்கிரமாக போகிறோம்னு நினச்சா எங்களுக்கு முன்னாடியே ஒரு 100 பேர் மேலே இருந்தாங்க. சரி செக் பண்ணிட்டு வந்துடலான்னு உட்காந்து செக் பண்ணிட்டு வந்தோம். கண்ணில் ட்ராப்ஸ் போட்டோன்னே கண்ணே சுத்தமாக தெரியல, எல்லாம் பிளர் விஷனாகவே இருந்தது. அப்படியும் நாங்கள் வந்து ஒரு சூப்பர் மார்க்கெட் போய் கொஞ்சம் பொருள்லாம் வாங்கிட்டு வந்தேன். என்ன பொருள்லாம் வாங்கியிருக்கேன் நாளைக்கு உங்களுக்கு வீடியோவில் ஷேர் பண்ணுறேன். இன்னொரு வீடியோவில் பார்க்கலாம். பை.